Hi friends, good evening to all. இப்போ நம்ம பார்க்க போகிறது லாக்டவுன் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் TNPSC எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பற்றின ஒரு குட் நியூஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதை பார்க்குறதுக்கு முன்னாடி இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணுறதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். தென் எக்ஸாம்ஸ்க்கு படிச்சுக்கிட்டு இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஸோ வாங்க நியூஸ்குள்ளே போகலாம். அதாவது பொது முடக்கம் முடிந்த பிறகே TNPSC போட்டித் தேர்வுகள் நடைபெறும் அப்படின்னு ஒரு நியூஸ் இப்போது ஜூன் ஃபோர் நேற்று வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த நியூஸ் படி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இருக்கிற லாக்டவுன் கம்ப்ளீட் ஆன பிறகு TNPSC எக்ஸாம்ஸ் கன்ஃபார்மாக நடைபெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெசிஃபைடாக இந்த லாக்டவுன் முடிஞ்ச அடுத்த நாளோ இல்லை அடுத்த வாரத்துலேயோ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சிருக்காங்க. தென் லாஸ்ட்டாக நடந்த ஆலோசனை கூட்டத்தில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது சென்னை மாதிரி ஒரு நாலு மாவட்டங்களில் தொற்று அதிகமாக இருப்பதால் சிவப்பு மண்டலங்களை அறிவிச்சிருக்காங்க. இந்த நாலு மாவட்டங்களை தவிர மற்ற மாவட்டங்கள் எல்லாருமே இப்போ லாக்டவுன் இல்லாமல் தான் இருக்குது. ஸோ அங்கே மட்டும் தனியாக காம்படிட்டிவ் எக்ஸாம் நடத்த முடியாது. ஸோ அப்படிங்கிறதுனால எல்லா மாவட்டங்களையும் தளர்வுகள் நீக்கப்பட்ட பிறகு எக்ஸாம்ஸ் நடைபெறும். அது நோட்டிஃபிகேஷன் வந்து ஒன் மந்த்லேயே நடைபெறலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து நமக்கு குட் நியூஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா TNPSC எக்ஸாம் கண்டிப்பாக நடைபெறும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் லேட்டஸ்ட் நியூஸ், இப்போ இதுக்கு முன்னாடி வந்த நியூஸ் படி பார்த்தீங்கன்னா புதிதாக பதவிகள் தோன்றாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. TNPSCயில் புதிதாக பதவிகள் தோன்றாது. அதை பார்த்து நிறையா பேர் கன்ஃபியூஸ் ஆகியிருந்தீங்க. அதாவது புதிய பதவிகள் அப்படின்னா ஆல்ரெடி எக்ஸிஸ்டிங் போஸ்ட் வந்து எதையுமே மாற்ற போகிறதில்ல, புதுசாக எதுவும் போஸ்ட் க்ரியேட் பண்ண மாட்டாங்க. ஆல்ரெடி இருக்கிற post T N P S C group four, group one, group two, then அதே மாதிரி பார்த்தீங்கன்னா TNUSRB, போலீஸ், எஸ்ஐ அது எல்லாமே கன்ஃபார்மாக நடைபெறும். அதில் எந்த சேஞ்சஸுமே இருக்காது. ஸோ அதே மாதிரி இப்போ லாக்டவுன் முடிஞ்ச உடனே நமக்கு எக்ஸாம் போட போகிறாங்க அப்படிங்கிறத இதன் வாயிலாக சொல்லியிருக்காங்க. ஸோ இது படிச்சுக்கிட்டு இருக்கவங்களுக்கு உண்மையிலே நல்ல குட் நியூஸ். ஸோ தொடர்ந்து படிங்க. நீங்கள் படிக்கிறவங்க எப்பயும் ஸ்டாப் பண்ண வேண்டாம். இன்னும் கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா June thirty plus fifteen days வச்சாலுமே ஆகஸ்ட் ஃபிஃப்டீனோட லாக்டவுன் ஓவர் ஆயிரும். தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லாக்டவுன் முடிஞ்சதுக்கப்புறம் August fifteen, August twenty call for வந்தால் கூட செப்டம்பரில் எக்ஸாம்ஸ் இருக்கும் அப்படிங்கிறத அவங்க சொல்லி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரை படிக்கிறத கண்டினியூ பண்ணுங்கள். எதுக்காகவுமே பேக் வாங்காதீங்க, படிச்சுக்கிட்டே இருங்க, ரெகுலராக கண்டினியூ பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ உங்களுக்கு இதில் வேறு ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
மூடன் ஏதாவது ஒன்றை செய்து கொண்டிரு, என்றேனும் ஒரு நாள் வாய்ப்பு கிட்டும். அதுவரை ஏக்கத்திற்கு என்ன வேலை, ஊக்கம்தான் உடனடி தேவை. முடங்கி விடாதே, தொடங்கி.